Hello friends, virat kohli நிச்சயமாக வந்து ஒரு ரன் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பசியில் ஒரு வெறியில் வந்து இருப்பார். அதனால் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிக்கிடையே நடக்க போகிற அஞ்சு டெஸ்ட் மேட்சில் கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி gavaskar வந்து சொல்லியிருக்காரு. gavaskar ஒரு விஷயத்தை பார்டர் gavaskar டிராஃபியை பற்றி சொல்கிறார் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து கூடுதல் கவனம் எடுத்து எடுத்துக்கணும். ரீசன் என்ன அப்படின்னா பார்டர் gavaskar, பார்டர் அப்படிங்கிறவர் ஆஸ்திரேலிய வீரர், gavaskar நம்ம இந்திய வீரர். இவங்களுடைய நினைவாக தான் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஞாபகமாக இந்த மாதிரி ஒரு ஜாம்பவான்களுக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுக்கும் விதமாக தான் பார்டர் gavaskar டிராஃபி அப்படின்னு ஒன்றே வந்து நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி சூழலில் தான் virat kohli பற்றி முக்கியமான ஒரு கருத்தை வந்து gavaskar வந்து தெரிவிச்சிருக்காரு. அந்த கருத்தை நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி virat kohli, rohit sharma, ரிஷப் பண்ட் இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணத்தில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணியில் வந்து நிறைய யங் பிளேயர்ஸ் வந்து ஆடுறாங்க. இவங்களுக்கு வந்து ஆஸ்திரேலியா அப்படிங்கிறது வந்து புதுசாக வந்திருக்கும். அந்த மாதிரி சூழலில் யங் பிளேயர்ஸ் வந்து தடுமாறுவதற்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நம்ம இந்தியாவில் ரன் அடிக்கிறது அப்படிங்கிறது வேறு, ஆஸ்திரேலியா போயிட்டு அவங்களுடைய பிச்சர்ஸில் வந்து ரன் அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து வேறு. அப்போ வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து சரியாக ஆடலை அப்படின்னாலுமே கூட அவங்கள வந்து நம்ம வந்து குறை சொல்ல முடியாது, அவங்கள எதுவுமே வந்து திட்டவும் வந்து முடியாது. காரணம் என்ன அப்படின்னா அவங்க வந்து புதுசு யங் பிளேயர் அப்படிங்கிற காரணத்தை சொல்லி அவங்கள விட்டுருவாங்க. பட் அதுவே கே எல் ராகுல், virat kohli, rohit sharma இவங்கெல்லாம் வந்து சொதப்பினாங்க அப்படின்னா இந்திய அணிக்கு அது வந்து பெரிய பின்னடைவாக போகும், விமர்சனங்களை வந்து சந்திப்பாங்க. இப்போ நியூசிலாந்து தொடரில் வந்து இந்தியா தோற்றதற்கு முக்கியமான காரணமே rohit sharma, virat kohli இவங்கெல்லாம் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணாதது தான். இதில் இன்னொரு கொடுமையான விஷயம், யங் பிளேயர்ஸ்லாம் நல்லா ஆடிட்டாங்க, ஆனால் ரோஹித்தும் கோலியும் வந்து சரியாக ஆடலை. அதுதான் இந்திய தோல்விக்கு, படுதோல்விக்கு வந்து முக்கியமான காரணமாக வந்து இருந்துச்சு. அதுலேயும் இப்போ வந்து முதல் டெஸ்ட் மேட்ச்சில் rohit sharma ஆட முடியாத ஒரு சூழல். அப்போ வந்து பவுலிங்கில் நமக்கு வந்து பும்ரா இருக்கார், ஓகே. பட் பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரோஹித்தும் இல்லை அப்படின்னா கோலி மேலே அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா மற்ற பிளேயர்ஸ் வந்து யங் பிளேயர்ஸ்ன்னு சொல்லி அவங்கள யாரும் திட்ட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழலில் இப்போ வந்து gavaskar என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விராட் கோலிக்கு ஆஸ்திரேலியாவில் ஒரு சில கிரவுண்ட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும், ஒரு ராசியான கிரவுண்டுன்னு வந்து சொல்லலாம். கடந்த முறை பார்த்தீங்கன்னா அடிலைடில் நடந்த போட்டியில் இந்தியா வந்து முப்பத்தாறுக்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அந்த கேமில் கூட ஃபஸ்ட் இன்னிங்ஸில் virat kohli எழுபத்தி நாலு ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். அந்த கிரவுண்டு அவருக்கு வந்து ராசி, அங்கே நல்லா தான் வந்து தனிப்பட்ட முறையில் அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதேமாதிரி பெர்த்து கிரவுண்ட்லையுமே ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது டைமில் வந்து virat kohli வந்து நல்லா ஆடி ஒரு செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. பொதுவாக ஒரு பேட்ஸ்மேனுக்கு வந்து ஒரு கிரவுண்டில் அவர் வந்து செஞ்சுரி போட்டிருக்காரு, அதே கிரவுண்டில் வந்து திரும்ப ஆடுறாரு அப்படின்னா மென்டலாக அவருக்கு வந்து அது வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கும். அதே மாதிரி cricket டை பொறுத்த வரைக்கும் என்ன தான் நல்லா நீங்கள் வந்து ஃபார்மில் இருந்தாலுமே கூட இனிஷியலாக வந்து சின்னதாக ஒரு லக் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கணும். அந்த ஒரு அதிர்ஷ்டம் மட்டும் வந்து கை கொடுத்துருச்சு அப்படின்னா அதை வந்து செஞ்சுரியாவோ டபுள் செஞ்சுரியாவோ கன்வெர்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு வந்து பேட்ஸ்மேனுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதுலேயும் வந்து நியூசிலாந்து அணிக்கு எதிரான மூணு மேட்ச்லையுமே வந்து மூணு டெஸ்ட்லையுமே virat kohli சொதப்பலாக ஆடிருக்காரு. ஒரே ஒரு இன்னிங்ஸில் மட்டும்தான் ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. அதனால் இந்த முறை நடக்க போகிற போட்டிகளில் வந்து அடிச்சே ஆகணும், ரன்கள் சேர்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பசியில் ஒரு வெறியில் வந்து virat kohli வந்து இருப்பார். அதுலேயும் முதல் கேம் வந்து விராட் கோலிக்கு ரொம்ப பிடிச்ச அவருக்கு வந்து ஒரு ராசியான பெருத்து கிரவுண்டில் வந்து நடக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து நல்ல ஸ்கோர் வந்து பண்ணுவார். கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் virat kohli வந்து செஞ்சுரி அடிப்பார் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். ரசிகர்கள் மாதிரியே நானும் வந்து இந்த கேமில் வந்து விராட் கோலியோட பர்ஃபார்மன்ஸை பார்க்குறதுக்கு ஆர்வமாக தான் வந்து இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி gavaskar வந்து பேசியிருக்காரு. நன்றி.